Hello friends, SKS Paarvai கடலை மாவு முறுக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். 2 கப்பு அரிசி மாவு, 2 கப்பு கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் ஓமப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் வெண்ணெய், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா பொருளும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. கடாயில் எண்ணெய் வச்சிருக்கிறேன். எண்ணெய் காயட்டும். கொஞ்சம் எண்ணெய் எடுத்து முறுக்குழலில் தடவிக்கலாம். நான் இன்றைக்கி முள் முறுக்கு அச்சு தான் எடுத்துன்னு இருக்கிறேன். கொஞ்சம் மாவு எடுத்து அச்சில் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ பிழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கரண்டி எடுத்து பிழிஞ்சிக்கலாம். ஒரு ஒரு முறுக்காக பிழிஞ்சி எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு முறுக்கை பிழிஞ்சி சேர்த்துக்கலாம். ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்துடுச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். முறுக்கு வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் முறுக்காக பிழிஞ்சி எடுத்துக்கலாம். டேஸ்டியான கடலை மாவு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.